ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசாதாரணமான சூழல். ஒரு யூஸ்வலாக வந்து மீட்டிங் மாதிரி வந்து இல்லாமல் கம்பீர் வந்து அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்த, பதிலுக்கு வந்து rohit sharma virat kohli யும் வந்து கோவத்தை வெளிப்படுத்த, இன்னொரு புறம் வந்து jaiswal ரிஷப் பண்ட்டை குற்றம் சொல்ல, ஒரு கட்டத்தில் வந்து கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா jaiswal ஐ வந்து அரைஞ்சிட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து சர்ச்சையான பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இப்போதைக்கு இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேமுக்கும் ஒரு ஒரு பிளேயிங் லெவனை மாற்றிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்திய அணி வந்து கடைசியாக ஆடினது இந்த ஆஸ்திரேலிய தொடருக்கு முன்பாக நியூசிலாந்து அணிக்கு எதிராக மூணு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆடினாங்க. அதுலேயும் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. சொந்த மண்ணில் வந்து ஒயிட் வாஷ் ஆனாங்க. நியூசிலாந்து cricket வரலாற்றிலே இந்திய அணியை சொந்த மண்ணில் வச்சு இந்த அளவுக்கு வந்து மோசமாக தோற்கடிச்சதே கிடையாது. இந்தியா ஒயிட் வாஷ் ஆனதே வந்து கிடையாது. ஆனால் கம்பீர் வந்து பயிற்சியாளராக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அவமானத்தை வந்து இந்திய அணி வந்து சந்திச்சாங்க. அதற்கு வந்து ஒரு ஆறுதல் கொடுக்கும் விதமாக பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் வந்து ஜெயிச்சு டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இப்போதைக்கு அதற்கான சூழலும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபிலையும் இந்திய அணி மேலே கடுமையான விமர்சனங்களும் அழுத்தமும் வந்து அதிகரிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா கடந்த ரெண்டு முறையாக பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து நடந்துச்சு. அந்த ரெண்டு முறையும் இந்திய அணி வந்து ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சிருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து தோற்கடிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து உண்டாகுது. அப்போ வந்து ஸ்குவாட் செலெக்ஷன்லேருந்தே பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து புஜாராவுக்கு ஏன் நீங்கள் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல? வெளிநாட்டு மண்ணில் ஆஸ்திரேலியாவில் புஜாரா நல்லா ஆடுவார்னு தெரியும். அப்படி இருந்தும் கில்லை வச்சு நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னு கம்பீர் rohit sharma வந்து வந்து சொல்லி இங்கே புஜாராவை தூக்கிட்டு கில்லை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. கில்லு வந்து சொல்லிக்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கல. இன்னொரு புறம் வந்து ashwin உம் வந்து சடனாக ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சார். அப்போ வந்து இப்போ அந்த ashwinோட இடம் அப்படிங்கிறது காலியாக தானே இருக்குது. இதை வந்து ashwin வந்து முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த தொடருக்கு முன்பாக ஓய்வு அறிவிச்சிருக்கலாம். இல்லைன்னா அந்த தொடர் முடிஞ்ச பிறகு ஓய்வு அறிவிச்சிருக்கலாம். தொடர் நடந்துட்டு இருக்கிறப்ப ஏன் வந்து சடனாக ashwin வந்து ஓய்வு அறிவித்து இந்தியா திரும்பணும்? இந்த மாதிரி பலவிதமான சர்ச்சைகளும் குழப்பங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்திய அணி மேலேயும் கம்பீர் மற்றும் ரோஹித் மேலேயும் வந்து வைக்கப்படுது. இது சம்பந்தமாக பிசிசிஐ பார்த்தீங்கன்னா கம்பீர் மற்றும் rohit sharmaவை வச்சு விசாரணையும் வந்து நடத்த போகிறாங்களாம். தொடர் தோல்விக்கு வந்து காரணம் வந்து என்ன? சொந்த மண்ணில் தோத்தீங்க, இப்போ ஆஸ்திரேலிய மண்ணிலையும் தோத்தீங்க, அடுத்து வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் வந்து நம்ம கையை விட்டு போயிட்டுருக்கு. கடந்த ரெண்டு முறையாக வந்து ஃபைனலுக்காச்சும் நம்ம வந்து போனோம். இந்த முறை அந்த வாய்ப்பு கூட நம்ம நமக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் மேலே முழு ப்ரெஷர் வந்து போட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து கம்பீர் பார்த்தீங்கன்னா உங்களோட இயல்பான ஆட்டத்தை வந்து நீங்கள் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு ஆறு மாதமாக நான் வந்து அதை வந்து கண்டுக்கல, பட் இனிமேல் அந்த மாதிரி வந்து இருக்க முடியாது, நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி தான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து ரெண்டு இளம் வீரர்களை வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லியிருக்காரு. jaiswal மற்றும் ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர்ஸ். அதுலேயும் வந்து நாலாவது டெஸ்ட் போட்டியில் ரிஷப் பண்ட் கொஞ்சம் நிதானமாக ஆடி இருந்தாருன்னா இந்நேரம் போட்டி வந்து ட்ராவில் முடிஞ்சிருக்கும். சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி தான் வந்து அவர் வந்து அவுட் ஆனார். அப்போ கம்பீர் வந்து பேரை வந்து குறிப்பிடாமல் jaiswal மற்றும் ரிஷப் பண்ட் மேலே குற்றம் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து rohit sharma virat kohli வந்து அவங்க வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுக்க அந்த விளக்கத்துக்கு வந்து கம்பீர் வந்து வந்து கோபமாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து jaiswal ஒரு கட்டத்துக்கு மேலே போய் நான் வந்து ரெண்டு இன்னிங்ஸில் நல்லா தான் ஆடினேன், சும்மா என்னெல்லாம் வந்து திட்டாதீங்க, என்னோட யூஸ்வலான பேட்டிங்கே நான் வந்து ஆடிட்டு போகிறேன், நான் வந்து ரன்கள் சேர்க்கிறப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கம்பீரே வந்து எதிர்த்து பேச போக கம்பீர் வந்து jaiswal ஐ வந்து அரைஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து பலவிதமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போயிட்டுருக்கு. நன்றி.